வாழ்க வளமுடன். திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல் நவாக்கரி சக்கரம் என்ற தலைப்பில் வரக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய அர்த்தமானது, இந்த உயிரானது சித்தியடைவதற்கான நுட்பங்களை உள்ளடக்கியது. இப்போ எல்லா உயிர்களுமே வாழும் காலத்தில் நல்லபடியாக இருந்து நன்னிலையை அடையுதான்னு கேட்டிங்கன்னா சவக்குழிக்கு தான் போகுது. இந்த உயிரானது சித்தி அடையாது சிதைந்து போகக்கூடிய தன்மையில பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆக இந்த பயணமானது நன்னிலையை நோக்கி நகரணும். நம்மளுடைய ஆத்மாக்கள் அனைத்தும் இன்ப பேரின்ப நிலைகளை தூய்க்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு வழிமுறைகளை கொடுக்கப்பட்ட பாடலாக இந்த பாடலை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த பாடலுடைய முதல் வரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாவுக்கு நாயகி நன்மணி பூணாரம் அப்படின்ற அந்த வரிகளை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த நாக்கு அப்படின்ற ஒரு நிலை நமக்கு எதற்கு பயன்படுதுன்னா உண்றதுக்கு, இன்னொன்று நம்மளுடைய ஸ்பீச். இந்த பேச்சை வச்சு தான் வடிவேல் கூட ஒரு படத்தில் சொல்லுவார், பல்லக்கில் ஏறுறதும் இந்த வாயால், பாடையில் போகிறதும் இந்த வாயால் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாம் சொல்லக்கூடிய சொல்லானது நன்முறையில் நன்மை பயக்கக்கூடிய தன்மையில இருக்கணும். நாவுக்கு நாயகியான சர அந்த சக்தி தேவியானவள் நம்மளுடைய நாக்கில் தஞ்சம் புகணும். அப்போதான் இந்த வார்த்தைகளானது நம்ம உடல்ல இருந்து வரக்கூடிய எல்லா ஒலிகளுமே இந்த உலகத்துல ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உணர்த்தக்கூடிய தன்மையில தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த நாக்கை நம்மளுடைய ஆளுமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இந்த இயற்கையின் ஆளுமையில நாம இருக்கணும், அதை உணர்ந்து துய்க்கணும். ஸோ இந்த சக்தி, இந்த இயக்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம கவனிக்கும் போது என்ன நடக்குதுன்னா, நாக்குக்கு நாவுக்கு நாயகி நன்மணி அப்படிங்கும்போது நல்ல ஒளியா இருக்கக்கூடிய தன்மையில இருக்கிறதுக்கு பூணாரம் அப்படின்ற அந்த வார்த்தையை சேர்த்துருக்காங்க. அந்த காலத்துல வந்து நம்ம இந்த மிளகாப்பொடி, மல்லிப்பொடி இது மட்டும் ஒரு கெட்டி பொருளாக மாவாக்குறதுக்காக உலக்கையில போட்டு இடிப்பாங்க. அந்த உலக்கை அப்படின்றதுல பூண் மாட்டியிருப்பாங்க மேலையும் கீழையும். எதுக்காக அப்படின்னா அது இடிக்கப்படும் போது அதோட அந்த நுனி பகுதி, அந்த கெட்டியான பகுதி வந்து பிளந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கீழே ஒரு பூண் மேலே ஒரு பூண் போட்டிருப்பாங்க. ஸோ அது அந்த உலக்கைக்கு அழகையும் கொடுக்கும், அதே டைம் அதோட பலத்தையும் அதிகப்படுத்தும். ஸோ இந்த மனிதனுடைய வார்த்தைகளானது அவனுடைய பலமாக மாறணும், பலவீனமாக மாறக்கூடாது. அதனால நாவுக்கு நாயகி அப்படின்ற அந்த சக்தியை நம்ம தான் மாற்றும் போது நன்மணியா இந்த ஒளியானது நம்மக்கிட்ட இருந்து உருவாகுது. அதுக்கான பூண் ஆரத்தை நாம வந்து பயன்படுத்தணும். இந்த நாக்குக்கு பூட்டு போடணுன்றாங்க. அது வந்து எப்படி இருக்கணும்னா, அந்த நன்மணி அப்படின்றது வந்து தமிழ் அதிகாரத்துல அந்த நன்மணி அப்படின்றதுல வந்து அர்த்தம் பெறுது. மணி அப்படிங்கிறத வந்து ஒரு இரண்டரை நாளிகை அப்படின்னு சொல்றாங்க. இரண்டரை நாளிகை அப்படிங்கிறது ஒரு மணி நேர கணக்கு வருது. ஸோ ஒரு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் பூட்டு போடக்கூடிய அளவுல மௌன விரதம் சொல்லுவாங்களே, தினமும் நான் ஒரு மணி நேரம் மௌன விரதம் அப்படின்னு சொல்றோம்ல, அது போல நாம நம்மளை ஆளக்கூடிய தன்மைக்கு நகர்த்தணும் அப்படின்னம்னா நம்ம நாவு, நம்ம உடல்ல இருந்து வரக்கூடிய ஒளி அப்படின்றது வந்து ரொம்ப இனிமையா இன்பம் தரக்கூடிய நிலையில, நல்ல நிலையில பூண் ஆரத்தை மாட்டின அளவுக்கு நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் என்னால் அங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்ததா இரண்டாவது வரிக்கு போவோம். பூவுக்கு நாயகி பொன்முடி ஆடையாம் அப்படின்ற அந்த வரிகள் வந்து எதை குறிக்குது? பூவுக்கு அப்படின்னா கூர்மை அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அதே டைம் திருமகள் அப்படின்ற அர்த்தம் இருக்கு. ஸோ இந்த திருமகள் அப்படின்றது வந்து செல்வ செழிப்பு. இந்த செல்வ செழிப்பு அப்படின்றது நம்மக்கிட்ட எப்படி இருக்குன்னா அறிவின் செல்வமாக தான் இருக்கு. நீங்கள் இந்த உலகத்துல மற்ற வளங்கள் எல்லாத்தையும் இந்த அறிவை கொண்டு தான் ஈட்ட முடியும். இந்த அறிவின் செல்வமானது நம்மக்கிட்ட நிலைப்பட்டு இருக்கும்போது எங்கே நம்மளை விட்டாலும் பொழைச்சி எழுந்து ஒடியாந்துடுவோம். ஸோ இந்த அறிவானது ரொம்ப கூர்மையாக இருக்கும்போது தான் நமக்கு வந்து வளமாக மாறும். மழுங்கி போகக்கூடிய தன்மையில இருந்துச்சுன்னா கெட்டு போயிடும். அப்போ லட்சுமி தேவியானவள் செல்வத்தை கொடுக்கின்றாள் என்றால் அது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சுய அறிவு இயக்கத்தின் விளைவை உணரக்கூடிய தன்மையை தான் குறிக்குது. இங்கே செல்வம் அப்படின்றது திருமகளின் அனுக்கிரகம் அப்படின்றது விளைவறிந்த செயல்களை செய்யக்கூடிய தன்மை அப்படின்றத எடுத்துக்கங்க. ஆக அங்க பூவுக்கு நாயகி, ஒரு பூ எப்படி பூக்குதோ அதுபோல இந்த வாழ்க்கையானது ஒவ்வொரு நாளும் மலர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு செல்வத்தின் அதிபதியாக அதிபதி நாயகியாக இருக்கக்கூடிய திருமகளின் அனுகிரகமானது நமக்கு கிட்ட வேண்டும். அதற்கு பொன்முடி ஆடையாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். பொன்முடி அப்படின்னா என்ன? இப்ப முடி அப்படின்றது அந்த அரச நிலை அப்படின்னு சொல்லுவாங்களே, ஆளுமை நிலை அப்படின்ற ஒரு நிலையை சொல்லுவாங்களே, அந்த இதை தான் குறிக்குது. அது பொன் அப்படின்னா அந்த அழியாத ஆளுமை அப்படின்ற ஒரு அர்த்தம் கொண்டது. ஆடையாம் அப்படின்னா அதோட அடையாளம், அந்த தோற்றத்தை. இந்த அறிவானது புலன்கள் வசத்துல அடிமையாகி செயல்களை செஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய இந்த அறிவானது மழுங்கு நிலைக்கு போய் கொண்டிருக்கும், மலரக்கூடிய தன்மையை இழந்துக்கிட்டு இருக்கு. ஸோ திருமகளோட அனுகிரகம் இருக்குது அப்படின்னா ஏற்கனவே நம்ம வந்து இந்த செயலுக்கு மூலமாக இருக்கக்கூடிய பேச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த நன்னிலையில் வச்சுக்கிறதுக்காக பயிற்சி செய்கிறோம்ல, அது நீடிக்க நீடிக்க அந்த செயல்களையும் விளைவு எங்கே இருக்கும், எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு யோசித்து செய்யக்கூடிய அறிவின் தன்மையிலிருந்து, அறிவின் விழிப்பு நிலைன்னு சொல்லுவாங்க, அந்த நிலையிலிருந்து நாம் செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அப்போ இந்த புலன்களுக்கு வசப்பட்டு புத்தி போகாமல் அறிவின் படிநிலையில இந்த மனங்களை ஆளக்கூடிய தன்மையில இருக்கும்போது புலன்களின் இழிவான செயல்களில் ஈடுபட மாட்டோம். இந்த மனம் புலன் இது இரண்டும் அறிவின் ஆளுமேல விழிப்போட இருந்து செயல்களின் விளைவுகளை அறிந்து செய்யக்கூடிய தன்மைக்கு நகரும் அப்படின்றது தான் அந்த இரண்டாவது வரியோட அர்த்தம். ஸோ மூன்றாவது வரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, பாவுக்கு நாயகி பாலொத்த வண்ணத்தாள் அப்படின்ற அந்த வார்த்தைகள். இது எதை குறிக்குது அப்படின்னா, இப்போ சொல் அப்படின்றத வந்து பூட்டு போட்டு மௌனத்தை இருந்து அதை நம்மளுடைய ஆளுமைக்கு கொண்டு வரோம். அதை தொட்டு செயல்கள் அனைத்தும் விளைவறிந்த விழிப்பு நிலையோட திருமகளின் உதவியோட நம்மக்கிட்ட நிகழுது. இந்த சொல்லும் செயலும் நிகழ்ந்து கொண்டே இருப்பதற்கு நம்மக்கிட்ட வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய கலைமகளின் அனுகிரகம் வந்து இருக்கணும். அந்த பாவுக்கு நாயகி அப்படின்னா பரவுதல், படருதல் அப்படின்னு சொல்லுவாங்க, நட்டு வைத்தல்னு சொல்லுவாங்கள்ல, நெல் பாவுதல், வயலில் வந்து நட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய இந்த நிலை உயிரின் தன்மையானது ஒரு இடத்துல நமக்கு இங்கே உருவாகி உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதன் தன்மையானது இந்த உலகத்துல வியாபிக்கும் நிலையில இருக்கணும். இப்போ ஒரு மனிதனானவன் நல்ல ஃபேமஸாக சூப்பராக அற்புதமாக இருக்கான் அப்படின்னா அவன் வந்து பல பேர்த்து மக்கள்கிட்ட முன்னிலையாக வகிக்கக்கூடிய லீடர்ஷிப்போட எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாட்டம் பிரபலமாக உயர்ந்த புகழ் அடைஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்ல, அவனுடைய அந்த வியாபகம் அப்படின்றது ஒரு எல்லைக்குள்ளே இல்லாமல் அவனுடைய சுற்றத்தாரை தொட்டு இந்த உலகத்தில் ஊடுருவி படருதுல, இதுக்கு வந்து புது புது விஷயங்கள்ல கற்றுக்கொள்ளக்குள்ள தன்மையோட அந்த புத்தியோட பயணப்படணும். அது நம்மக்கிட்ட நீடிக்கும் போது தான் இந்த சொல்லும் செயலும் வந்து நன்மை தரக்கூடிய நிலையில புது புது நிலைகள்ல வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பழைய நிலையிலேயே ஒட்டிக்கிட்டே இருக்காது. எந்த நிகழ்வு நடந்தாலும் அதுல கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்றது உயர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு கலைமகளோட அனுகிரகம் நமக்கு வேணும். அந்த அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு என்ன நடக்குது, அதுக்கு என்ன உடல்ல ப்ராசஸ் வேணும்னா, அந்த மௌனமும் செய்யக்கூடிய செயல்களும் விளைவறிந்த நிலையில இருக்கும்போது தேவையில்லாத ஆற்றலானது விரயமாகாது. இந்த உடலின் உயிர் சக்தியானது உயர்ந்து கொண்டே ஜீவகாந்தமாக மாறும். ஜீவகாந்தமானது வான்காந்தத்தோட தொடர்பு கொண்டு வான்காந்தத்தின் தன்மையிலேயே நம்மளுடைய அந்த நகர்வு அப்படின்றது இருக்கும் அப்படின்றத தான் பாலத்தை பட பரவுதல், படருதல், நடுதல் அப்படிங்கிற அந்த அடுத்தடுத்த நிலையின் நகர்தல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா பாலொத்த வண்ணத்தாள் அப்படின்னு சொல்றாங்க. பாலொத்த அப்படின்னா வெண்மை நிறமான, வெண்மை அப்படிங்கிறது எப்படின்னா தூய்மையை இங்கே குறிக்கக்கூடியது. ஸோ இந்த கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்றது நம்மளுடைய புத்தியை தொட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் அமைதி, அன்பு, ஆனந்தம் அப்படின்ற நிலையில நாம் அணுகும்போது மட்டுமே அங்கிருந்து பல விஷயங்களை வந்து உள்வாங்கிக்க முடியும். இந்த பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் அப்படின்ற தேவையில்லாத விஷயங்கள்ல நம்மளுடைய மனமும் குணமும் இருந்தது அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து வெறுப்பு, வேதனைகள் அப்படின்ற விரக்தி இது போன்ற நிலைகள்ல எந்த ஒரு விஷயத்தையும் உள்வாங்கிக்க மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே இங்கே குப்பைகள் இருக்குல்ல, அதனால ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா கூட நம்ம அதையும் குப்பையாக தான் மாற்றக்கூடிய நிலையில இருக்கும். ஸோ இந்த நிலைகள் எல்லாமே வெளியில போய் கற்றுக்கொள்ளக்கூடிய வெறும் பாத்திரமாக இருக்கும்போது எல்லா விஷயமும் தெளிவாக புரிய வரும். ஏன்னா நாம் இந்த பேசும்போதும் இந்த பேச்சானது எப்படி செயல்களை இங்கே உருவாக்கும், இந்த செயல்களின் விளைவு எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த சிந்தனையானது இங்கே வந்து அந்த பீஸ், அமைதியோட நிதானத்தோட இருக்கும்போது மட்டுமே நம்மளால யூகிக்க முடியும். அதற்கு எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தோன்னே அதிலிருந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்ற அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய கலைமகளின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த வாழ்க்கையில வந்து முறையான நல்வழியில சர்வே பண்ண முடியும். அதுக்காக தான் அந்த பாலொத்த வண்ணமாய் அப்படின்னா நம்மக்கிட்ட அப்போ இந்த கற்றுக்கொள்ளக்கூடிய நிலை அப்படின்றது நம்மளுடைய மனப்போக்கு, ஜீவகாந்தத்தின் தன்மையை தொட்டு தான் இருக்கு, உள்ள வரக்கூடிய எண்ணங்களை தொட்டு தான் இருக்கு. ஒன்றை பார்த்தோன்னா ஓகே இது என்ன, எப்படி, இதன் தன்மைகள் இந்த உலகத்துல எப்படி இருக்கு, இதை நாம எடுத்துக்கிட்டோம் இல்லை விலக்கி வச்சோம் அப்படின்னம்னா என்னென்ன நிகழ்வுகள் நடக்கணும், அந்த நுண்மான் நுழைப்புலன் அறிவு ஃபர்ஸ்ட் சொல்லு செயல் அப்படின்றது எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டும் நாம நினைச்சபடி நல்வழியில அறத்துல இருக்கணும் அப்படின்னம்னா இந்த எண்ணத்துக்கான அந்த சோர்ஸ் உள்ள இருக்கக்கூடிய ஜீவகாந்தம் தான் நம்மளுடைய மனங்கள்ல எண்ணங்களா தோண்டிக்கிட்டு இருக்கு. அந்த ஜீவகாந்த தன்மை பாலத்த நிலையில, பால் அப்படின்றது எப்படி இருக்கு, ரொம்ப தூய்மையா வெள்ளை கலர்ல ஆஹ் அப்பழுக்கு இல்லாத நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பாலோட அந்த ப்ராசஸ் தன்மையை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ரத்தத்துல இருந்து உருவாகக்கூடியது, நம்மகிட்டன்னு இல்லை, இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாத்துலேயுமே அந்த ரத்தத்துல இருந்து சுத்தகரிக்கப்பட்ட தன்மை அப்படின்றதான் இங்கே பாலா மாறுது. இப்போ நமக்கு எப்படி ஆண்களுக்கு தச ரசம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ரசம், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, விந்து அப்படின்ற அந்த தூய்மையான நிலைக்கு வந்து ஜீவகாந்தமாக மாறுதோ, அதே போல தான் பெண்களுக்கு அல்லது மற்ற மிருகங்களுக்கு வரக்கூடிய பாலானது இந்த சுத்த நிலையில ரத்தத்திலிருந்து அந்த உணவானது ஜீரணிக்கப்பட்டு அதிலிருந்து ஒதுக்கப்பட்ட கழிவுகள் யூரினாவோ இல்லை வேர்வையாவோ மற்ற கழிவுகளாவோ வெளியில போகுது. அது சுத்தமாகி ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கப்பட்ட ஒன்று தான் ரத்தமாக மாறுது. அது அவங்களுடைய முளைக்காம்புகள்லேருந்து நமக்கு வரும்போது ஒரு விந்து சக்தியின் தன்மையானது எப்படி ஒரு உயிருக்கு அடைக்கலமாக இருக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கோ, அது சரியான இடத்துல விதைக்கப்பட்டுச்சுன்னா ஒரு உயிராக பரிணமிக்குதுல, அதே போல் இந்த பால்லையும் நம்ம அந்த உயிரை வளப்படுத்தக்கூடிய வாழ்வு கொடுக்கக்கூடிய தன்மை அடங்கி இருக்கு. ஸோ அதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்தது, தூய்மையானது. அதுக்கு தகுந்தாற் போல நம்மக்கிட்ட அந்த உணர்வு உள்ள இருக்கக்கூடிய ஜீவகாந்த தன்மை அப்படின்றது சுத்தமான தன்மை கொண்டது, ஒரு ஆன்மா குடியேறக்கூடிய தன்மை கொண்டது. அந்த அளவுக்கு அதுல வளம் கொடுக்க ஒரு பால் அப்படின்றது ஒரு உயிருக்கு வந்து பசியை நீக்கி அதோட பயணத்துக்கு இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த உணவு அப்படின்றதுல தாய்ப்பால் அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக தே தாய்ப்பால், தேங்காய்பால், அப்படி மாங்காய்ப்பால் மாங்காய்ப்பால் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம துரிய நிலையில இருந்து வரக்கூடிய தன்மை. அந்த ஒரு தன்மை தான் உள்ள யோகத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும் தனஞ்சயன் காற்று அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு தகுந்தாற் போல இந்த கற்றுக்கொள்ளக்கூடிய மனமானது இருக்கணும், ரொம்ப தூய்மையான சாத்வீக நிலையில இருக்கணும் அப்படின்றத தான் இங்கே வந்து பாவுக்கு நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு இப்போ இந்த மெட்டபாலிசம்னு சொல்லுவாங்க. ஒரு உயிரின் செல், உயிர் செல் அப்படிங்கிறது இன்னொரு உயிர் செல்லாக மாறும்போது தான் நம்மளுடைய இளமை இப்படியே பாதுகாக்கப்படும், இந்த ஆரோக்கியம் அப்படின்றதும் இப்படியே நீடிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ இந்த உயிரானது அடுத்த இடத்துல நடப்படும் போது, அது பரவும் போது, வியாபிக்கும் போது அது சுத்த நிலையில இருக்கணும். அதற்கு இந்த சக்தியானது உள்ள இருக்கக்கூடிய அந்த பாலொத்த வண்ணமாய் நம்மளுடைய ஆற்றல் நிலை, இந்த உண்ணக்கூடிய உணவுல இருந்து உள்ள கிரகிக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களும் மாறணும். அப்படி மாறும்போது மட்டுமே ஆவுக்கு நாயகி அங்கம் அமர்ந்தாலே அப்படின்னு நான்கா நான்காவது வரைகள்ல நிறைவு செய்கிறாங்க. ஆவுக்கு அப்படின்னா பசு அப்படின்னு சொல்லுவாங்க. பசு அப்படின்னா உயிர், இந்த உட உடல்ல ஒட்டி இருக்கக்கூடிய உயிருக்கு நாயகி. உயிர் அப்படின்றது சக்தி.
உயிர் சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உயிர் அறிவு அப்படின்றது அதில் இயங்கிக்கிட்டு இருக்கு. நாதத்தன்மை அப்படின்றது ஒளிஞ்சிருக்கு. இந்த நாதனுக்கான நாயகி அப்படின்றது அங்கம் அமர்ந்தாலே, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நமக்குள்ள ஒரு இருப்பு இருக்கு. பட் இந்த இருப்புக்கான நாயகியானது நம்மளுடைய துரிய நிலையில பேர் அமைதியோட இருக்கக்கூடிய இயக்கமானது இந்த அமைதியை இணைந்து இருக்கா, அப்படி இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த இயக்கத்தின் விளைவுகள் வந்து பேர் அமைதியாக இருக்கும். அதுவே பேர் ஆனந்த நிலை அப்படின்றத நாம் ஃபஸ்ட்டு உணரணும். அதற்கு இந்த இயக்கத்தின் தன்மையானது ரொம்ப நிதானத்தில் இந்த அமைதியோட இணையக்கூடிய நிலையில இருக்கணும். ஸோ இந்த இயக்கமானது எண்ணம், சொல், செயல் அப்படின்ற இந்த மூணை தொட்டு தான் இங்கே உருவாகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மூணும் எந்த தன்மைக்கு மாறுறதுக்கு உடலில் என்ன ப்ராசஸ் நடக்கணும்? ஃபஸ்ட்டு மௌனம் அப்படின்ற ஒரு நிலை வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்தை தொட்டு அப்படியே எவ்வளோ நேரம் அதிகமாகிக்கிட்டே போகுதோ அந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய நிலையில் இருக்குது. அதுவே ஒரு வளத்தை பலத்தை சேர்க்கக்கூடிய நிலையில் நம்மளுடைய வாழ்க்கையில் அமையும். அப்படி இருக்கும்போது செயல்களின் விளைவுகளை அறிந்து செய்யக்கூடிய தன்மை திருமகளின் உதவியோடு நம்மக்கிட்ட நடக்கும். இந்த ரெண்டும் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மக்கிட்ட எண்ணங்களாக உருவாகக்கூடிய தன்மைக்கு எது சோர்ஸாக இருக்கோ அந்த சோர்ஸ் வந்து ரொம்ப புண்ணிய நிலையில் ஜீவகாந்த தன்மையோட இந்த வான்காந்தத்தோட இணைஞ்சு இந்த வான்காந்த தன்மையாக இந்த உடலில் வந்து ஊடுருவி இருக்கணும் அப்படின்றதுக்காக சில பயிற்சி முறைகளை நமக்கு அடுத்தடுத்த பாடல்களையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாடல்களையும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கு என்னெல்லாம் செய்யணும், அந்த செயல்களுக்கு எந்த விதமான பயிற்சிகளெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத முக்கியத்துவம் கொடுத்து நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாடல். இது எல்லாம் செய்யும்போது அந்த நான்காவது வரிகளில் கலைமகள், திருமகள், மலைமகள் அப்படின்ற முத்தேவிகளின் அனுக்கிரகமானது இந்த உயிரின் இயக்கங்களோட ஒன்றி இருக்கும்போது இந்த சிவத்தின் தன்மையானது அமைதியின் ரூபமானது நம்மக்கிட்ட நிலைக்கும். இந்த இரு நிலைகளும் இணைந்து இருக்கும்போது நம்மளுடைய இந்த வாழ்க்கையின் இயற்கை எய்துதல் அப்படின்றது இயல்பு நிலை. இப்போ இருக்கக்கூடிய இந்த இயல்பு நிலையற்ற நிலையில இல்லாமல், சிதைந்து போகக்கூடிய நிலையில இல்லாமல் உயிர் சித்தியடையக்கூடிய தன்மைக்கு நகரும் அப்படின்றத அற்புதமாக இந்த பாடலில் என்னால் உணர முடிஞ்சிச்சு. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிகிற அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு, இல்லை ஏதாவது ஒளறி கொட்டுற மாட்டம் இருந்ததுன்னா அதை தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போகலாம். இதே போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் இந்த நவாக்கரி சக்கரம் அல்லது திருமந்திரத்தோட மொத்த சாரங்கள் பற்றிய விஷயங்கள் வேணும் அப்படின்றத நீங்கள் விரும்புனீங்கன்னா அதையும் கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. நிச்சயமாக நான் அதுக்கான வீடியோக்களை தொடர்ந்து நான் கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் கேட்கும்போது இன்னும் அதோட வேகம் வந்து அதிகமாகும் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஸோ இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.